என்ன பாலா, எங்கே கிளம்பிட்டீங்க?
நாளைக்கு எலெக்ஷன் இல்லையா, அதான் ஓட்டு போட ஊருக்கு போறேன். நீ ஓட்டு போட ஊருக்கு போகலையா?
இல்லைண்ணா, போன வாரம் வந்து ஃப்ரெண்டு மேரேஜுக்கு ஊருக்கு போனேன். அப்போயே ஆயிரம் ரூபா பஸ் செலவாச்சு. அதனால தான் நான் ஓட்டு போட ஊருக்கு போகல.
ஓட்டு போடுவது நம்மளோட கடமை. நான் ஓட்டு போட ஊருக்கு போறேன், நீ என்னமோ பண்ணு. என்ன ராமிக்கு ஏன் சோகமா இருக்க?
இல்லைண்ணா, நேற்று எங்கள் ஊரில் ஸ்கூல் வேணும் போகிற மாதிரி பாலம் ஒன்று இடிஞ்சு விழுந்துருச்சுண்ணா. அதில் உள்ள ஸ்கூல் பிள்ளைய பூரா டெத் ஆகிட்டாங்கண்ணா. அதான கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஏன் ராமிக்கு உங்க ஊருக்கு புது பாலம் கட்டி கொடுக்கலையா?
இல்லைண்ணா, இந்த பாலம் மூணு வருஷம் இடியிற கண்டிஷனில் தானே இருந்துச்சு. பல டைம் எங்கள் ஊர் எம்எல்ஏட்ட மனு கொடுத்துருக்கோம்ண்ணா, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலண்ணா.
உங்க தொகுதியில மொத்தமே ஒரு அறுபது சதவீதம் தான் ஓட்டு போட்டிருக்கீங்க, நாற்பது சதவீதம் ஓட்டு போடவே இல்லை. அவரே சாதாரண ஒரு ஒன்பது ஓட்டு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சாரு. உங்களை மாரி ஒரு பத்து பேர் ஓட்டு மாத்தி போட்டிருந்தா அவர் எம்எல்ஏவே ஆயிருக்க முடியாது.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நான் ஊருக்கு போய் ஓட்டு போட்டிருக்கணும்.
ஒன்னு சொல்ற நல்லா கேட்டுக்க, ஓட்டு யாருக்கு வேணாலும் போடு, ஆனா ஓட்டு போடாம மட்டும் இருந்துடாத.